Share market வந்து கிட்டத்தட்ட 1600 புள்ளிகளுக்கும் மேலே இன்னைக்கு ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. ஸோ முதலீட்டாளர்கள்லாம் கொஞ்சம் பேனிக்காக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மார்க்கெட் ஃபால் அப்படிங்கிறத எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
நீங்கள் 1600 பாயிண்ட்டுன்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. பர்சன்டேஜ் ஆஃப் ஃபால் என்ன? பர்சன்டேஜ் வந்து 1.5% தான் ஃபால் ஆயிருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து மேலே மட்டுமே போகாது, ஸோ கீழே வரும். ஸோ ஒரு 1.5% மார்க்கெட் ஃபால் ஆயிருக்கு. இன்னைக்கு ஃபால் ஆனதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக. ஒன்று வந்து நம்மளுடைய ஈக்விட்டி மார்க்கெட் கடைசி ஒரு 3-4 வருஷத்துல ஃபாலே இல்லாத ஒரு மார்க்கெட். ஸோ ஒரு கரெக்ஷன் ஒரு டியூ, ஒரு ஃபால் ஒரு due. Especially small cap mid cap எல்லாம் வந்து என்னன்னா ஓவர் வேல்யூடாக இருக்கு. பட் இன்னைக்கு அக்ராஸ் the counter fall ஆயிருக்கு. இன்னைக்கு nifty50 ஒரு 1.5% ஃபால் ஆயிருக்கு. Small cap and mid cap ஒரு 1.5%க்கு மேலே ஃபால் ஆயிருக்கு. ப்ளஸ் ஆட்டோ செக்டர் இந்த லாஸ்ட் 2 இயர்ஸில் டபுள் ஆன stocks எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருந்திருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் ஹெவி செல்லிங் இருந்திருக்கு இந்த ஆட்டோ கவுண்டர்ஸில். பட் எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் at this point of time.
பொதுவாக எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டைமை முதலீட்டாளர்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் நல்ல ஸ்கோப் இருக்கா சார்?
10 வருஷம் பணம் 9-10 வருஷம் வச்சிருப்பேன் அப்படின்னா முதலீட்டாளர்கள் எப்போ வேணாலும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம். எந்த மார்க்கெட்லையும் முதலீடு பண்ணலாம். நான் ஒரு வருஷத்துக்கு தான் முதலீடு பண்ணணும், 2 வருஷத்துக்கு தான் முதலீடு பண்ணணும்னு சொன்னால் இப்போ ஈக்விட்டியில் வர்றது வந்து not advisable. ஏன்னா கடைசி 3-4 வருஷத்துல முதலீட்டாளர்கள் என்னன்னா ப்ராப்ளம்னா என்னன்னே தெரியாது. கடைசி 3-4 வருஷத்துல நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, நிறைய பேர் டிமேட் அக்கௌண்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் எல்லாரும் 20%, 30%, 40% ரிட்டர்ன்ஸ் எல்லாரும் பார்த்துருக்காங்க. இப்போ என்ன ப்ராப்ளம்னா யாருமே ஃபால் ஒரு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் 10% ஃபால், 15% ஃபால் இதை பார்த்ததே இல்லை. ஸோ புது இன்வெஸ்டர்ஸ் என்ன நோட் பண்ணணும்னா மார்க்கெட் மேலே போன மாதிரி கீழேயும் போகுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். 10 வருஷம் பணமா இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அக்யூமுலேட் பண்ணிட்டே வரலாம். இல்லை எனக்கு ஷார்ட் டேர்ம்ல வேணும்னா பங்குச்சந்தை பக்கம் வரவே கூடாது, அதுவும் இந்த மாதிரி மார்க்கெட்ல வரவே கூடாது.
சார், நீங்கள் அனலைஸ் பண்ண வரைக்கும் எந்தெந்த துறைகள்லாம் வீழ்ச்சி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, எதெல்லாம் ரொம்ப அடி வாங்கியிருக்குன்னு சொல்லலாம் சார்?
இன்னைக்கு ஆட்டோ செக்டர்ஸ் தான் பயங்கரமா அடி வாங்கியிருக்கு. இன்னைக்கு மிட் அண்ட் ஸ்மால் கேப் ஒரு 1.5% வாங்கியிருக்கு. வந்திருக்கோம் லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ்ல அதெல்லாம் கொஞ்சம் ஹெவி செல்லிங் இன்னைக்கு. இந்த இப்போ ஒரு பெரிய கன்சர்ன் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு குளோபல் லெவல்ல இன்னைக்கு வந்து நம்ம அந்த இஸ்ரேல் ஈரான் டென்ஷன் பார்க்குறோம் நம்ம. ப்ளஸ் சைனால வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து ஒரு 0.5% இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணதுனால இந்திய பங்குச்சந்தை கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குன்ட்டு எஃப்ஐஎஸ் என்ன பண்ணாங்கன்னா கடைசி ஒரு 2 நாளாக வந்து இந்தியன் மார்க்கெட்டை கொஞ்சம் செல் பண்ணிட்டு சைனீஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எந்த துறைகள் அடி வாங்கினா எல்லாமே அடி வாங்கியிருக்கு. இன்னைக்கு ஆட்டோ கொஞ்சம் அதிகமாக அடி வாங்கியிருக்கு, அவ்வளோதான்.
இந்த ஒரு ஃபால்க்கான காரணமாக பேசும்போது சமீபத்தில் செபி வந்து எஃப்என்ஓ ட்ரேடர்ஸ்க்கு புதிய நெறிமுறைகள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அதுவும் கூட ஒரு காரணம்னு பார்க்கப்படுது. உண்மையிலேயே அதனோட இம்பாக்ட் வந்து மார்க்கெட்டில் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதோடைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும்ல. இந்த ப்ரீமியம், இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து அப்ரண்ட்டாக கலெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பிப்ரவரி 2025 தான். ஸோ பட் அதோடைய ஆப்ஷன் ப்ரீமியம்லாம் இப்போ ஒரு 3 மாத கான்ட்ராக்டு, 6 மாத கான்ட்ராக்டு, 1 மாத கான்ட்ராக்டு, வீக்லி கான்ட்ராக்ட், அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்கும். That is also one of the reasons. But mainly fall ஆனதுக்கு ரீசன் வந்து ஒரு குளோபல் மார்க்கெட் ஃபாலு இருக்கு இன்னைக்கு. தேர்ட் வந்து ப்ராஃபிட் புக்கிங், நிறைய நிறைய ப்ராஃபிட் புக்கிங். நான் some of the counters are terribly expensive, பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குது. Especially autos, especially small cap, especially mid cap, especially some of the scrips are all over valued. So அதெல்லாம் it is due for correction. So அதனால அதை மாதிரி இருக்கு மேடம்.
சிறு முதலீட்டாளர்கள் குறிப்பாக ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸோட ஹெல்ப் இல்லாமல் அவங்களே வந்து முதலீடு செஞ்சுட்டு இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபால் பார்க்கும்போது கண்டிப்பாக பேனிக் தான் ஆவாங்க. ஸோ அவங்க இந்த ஒரு சூழ்நிலையை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் சார்?
இப்போ ஒரு 1.5% ஃபாலே உங்களால் தாங்க முடியலையே. மார்க்கெட்டு வந்து ஒரு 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 வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 10லேருந்து 15% ஃபாலோ ஆகும். ஸோ அதை எப்படி பண்ணுவீங்க? ஸோ முதலீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரெயின் தேவையில்லை, ஸ்டொமக் தான் தேவை. நீங்கள் வந்து ரொம்ப இல்லை, எவ்வளோ உங்களால் இழப்பை தாங்க முடியுங்கிறத தான் பார்க்கணும். ஸ்டொமக் தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால் 1.5% ஃபாலுங்கிறது எப்போ வேணாலும் நடக்கும், எனி டேல நடக்கும். ஸோ இதை வந்து ஒரு பெரிய ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரி பண்ணுங்கிற அவசியமே இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 வருஷம் பணம்னா கண்ணை மூடிட்டு முதலீடு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே இருங்க. புது முதலீட்டை நான் வந்து 1 இயர் தான் வச்சிருப்பேன், நான் ஷார்ட் டேர்மில் ட்ரேட் பண்ணணும், வாங்கணும், உடனே நான் குயிக்காக ப்ராஃபிட் பண்ணணும்னா இந்த மார்க்கெட்டில் வாங்காமல் இருக்கிறது தான் better.
Thank you sir.
Thank you Sathya madam, thank you.
ஏன் நீங்க வந்து இதுக்கு பதிலா நீங்க அதுக்கு போன்னு சொல்றீங்கங்கிறதே எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிஸ்க் நிறைய இருக்கு. அண்ட் மோர் ஓவர் ஏதாச்சும் ரிஸ்கே இல்லாம நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
என்ன ரிஸ்க்குன்னே தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, அதுதான் பெரிய ரிஸ்க். நீங்கள் 1 லட்ச ரூபாய் பாலிசி போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா பாலிசி போட்டாச்சு. ஏதோ ஒரு ரீசன்னால உங்களுக்கு ஜாப் போச்சு. போன வருஷம் 1 லட்சம் போட்டாச்சு, இந்த வருஷம் போட முடியாது அப்படின்னா அந்த 1 லட்சத்தை மறந்துடணும். You will not get any money, ஒரு பைசா வராது. மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 20 இயர்ஸில் 1 கோடி ஆகும் அப்படின்னா அதோட இன்ஃப்ளேஷன் என்ன, அதோட வேல்யூ என்னம்மா, அவ்வளோ பெரிய அமௌண்ட் சொன்னோன்னா இதை கேட்பான். அதே சமயத்தில் இன்சூரன்ஸில் அதில் பாதி பைசா கூட வராது, ஆர் அதிக மனு எப்படிமா. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னதுன்னா நமக்கு புரிதல் ஜீரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேரண்டிங்கிற ஒரு ஒன்றே உலகத்திலே கிடையாது. முதல்ல don't look for the guarantee. Program முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது கேரண்டி இருக்கா? There is no guarantee, கரெக்டா? ஸோ பட் என்னன்னா we are hoping that we will go home அப்படிங்கிறது வந்து that's a probability and practicality. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டின்னு சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் அதனால தான் என்ன சொல்கிறோன்னா லாங் டேர்மில் வந்து ஒரு 15% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது 1979-80 யாரும் உங்கள் பணத்தை எடுத்துட்டு ஓட முடியவே முடியாது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. அதனால தான் சொன்னேன் இல்லையா, அந்த செபிங்கிற அந்த கட்டமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள், அது நடக்கவே நடக்காது. இதை பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னதுனா அது மாதிரி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோட ஏர்னிங் வந்து லெட்டஸே 50,000 க்ரோர் அப்படின்னதுனா இன்னும் 5 வருஷத்தில் இது 1 லட்சம் கோடி ஆகும்.
ம்.
எனக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கு தேவைப்படுது, அல்லது ஒரு கல்யாணம் தேவைப்படுது, ஏதோ ஒன்று தேவைப்படுது.
ம்.
That particular thing is going to happen அந்த specified date, I cannot wait அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னதுனா you can keep the money in fixed deposit.
ம்.
யங்ஸ்டர்ஸுக்கு வந்து fixed deposit is no to fixed deposit. Fixed deposit பக்கமே போகாதீங்க.
என்னோட பேர் கார்த்திகேயன். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டேன். ET தமிழுக்கு ரொம்ப thanks.
Chandramohan, நான் ஒன் ஆஃப் the subscriber. நிறைய கொஷின்ஸ் நாங்கள்லாம் கேட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் சிறப்பான பதில்கள் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது.
நான் ரேவதி. 2 queries வந்து நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு thanks to ET Tamil.
என்னோட நேம் கோபால். எல்லாத்துக்கான எனக்கு பதில் கிடச்சிச்சு. So thank you ET Tamil.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் சேமிப்பு, முதலீடு, பொருளாதாரம், நிதி மேலாண்மை குறித்த பல்வேறு சந்தேகங்களை ET Tamil subscribers நிதி ஆலோசகர் பத்மநாபனுடன் கலந்துரையாடி இருக்கின்றனர். So don't miss.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபியில் நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்குற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.